சார், நான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஆசையா இருக்குங்க. ஆனா நீங்க ஆலோசகரை அணுகி முதலீடு பண்ண சொல்றீங்க. ஒரு ஆலோசகருக்கு கொடுக்க வேண்டிய எக்ஸ்பென்சஸ் வந்து நான் டைரக்டாவே முதலீடு பண்ணிட்டு போயிடலாம் இல்லைங்களா? இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
நல்ல கேள்வி இந்துமதி. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல்ஸ் இல்லைன்னா ஆன்லைனில் நிறைய வீடியோ சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அப்படி இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே அவங்க இலக்குகளை அடைஞ்சாங்களா அப்படின்னு நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, ரீசெண்டாக ஆம்ஃபி ரிலீஸ் பண்ண ஒரு டேட்டா படி பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த டிசம்பர் 24லேருந்து இந்த மே 25 வரைக்கும் மட்டுமே பல லட்சம் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண முதலீட்டாளர்கள் அவங்களோட எஸ்ஐபிஸை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? யாருமே ஒரு இலக்கு நிர்ணயித்து முதலீடு ஆரம்பிக்கிறது இல்லை. அவங்க எல்லாருமே ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம முதலீடு பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும், இவங்க இதில் முதலீடு பண்ணுன்னு நிறையா பேர் சொல்கிறாங்க, நம்மளும் அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க எல்லாருமே ஒரு டெஸ்டிங் மிஷின் மாதிரி தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் கிடச்சி அது முதலீடு வளர்ச்சி அடையும் போது தான் அவங்க கன்டினியூ பண்ணுறாங்க. முதலீடு வந்து குறையிற காலங்களில் அவங்க நிறையா விட்ரா பண்ணிடுறாங்க, இல்லாட்டி முதலீட்டை நிறுத்தி பணத்தை வெளியே எடுத்துடுறாங்க. சரிங்களா? இதற்கு வந்து ஏன் காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு தெளிவான ஒரு திட்டமிடலோ ஒரு இலக்கோ அவங்க நிர்ணயிக்கல முதலீட்டில். இது வந்து ஒரு ஆலோசகர் மூலமாக போகும்போது அவங்க இலக்கை ஃபஸ்ட்டு நிர்ணயிப்பாங்க. உங்களுடைய முதலீடுகள் என்ன தேவைக்காக, என்ன காலகட்டங்களுக்கு நீங்கள் முதலீடு பண்ணணும், என்ன தேவை இருக்குது, என்ன இலக்கு இருக்குன்னு ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்குக்காக உங்கள் முதலீட்டை ஆரம்பிக்கும் போது உங்களுடைய முதலீடு அந்த இலக்கை வரைக்குமே ட்ராவல் ஆகி உங்களால் அந்த வெல்த்தை ஜென்ரேட் பண்ண முடியும். இதுதான் நிறைய பேர் வந்து நானே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆரம்பித்த காலத்தில் முதல்ல டைரக்ட் இல்லைங்க, ரெகுலர் மட்டும்தான் இருந்தது. ஒரு அட்வைசர் மூலியமாக தான் நீங்கள் போய் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன் இருந்தது. இந்த டைரக்ட் அப்படிங்கிற விஷயம் நேரடியாக முதலீடு பண்ணிக்கிறதுக்கு யாருக்காக கொண்டு வந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கே என்னுடைய முதலீட்டை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். நான் எத்தனை காலங்களுக்கு நான் இதில் இன்வெஸ்டடாக இருக்க போகிறேன், இந்த ஸ்கீமோட ரிஸ்க் நேச்சர் என்ன, இது எங்கே போய் முதலீடு பண்ணணும், இதுலேருந்து பணத்தை வெளியே எடுக்கணும்னா நான் எந்த ஆஃபீஸ் அணுகணும், இல்லை எந்த வெப்சைட்டு, எந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணணும், இதனுடைய தாக்கங்கள் என்ன, ஏற்ற இறக்கங்கள் என்ன, சந்தை இடர்பாடுகளெல்லாம் என்னன்னு எனக்கே தெரிஞ்சால் நேரடியாக முதலீடு பண்ணலாம். இல்லையா ஒரு அட்வைசருக்கு ஃபீஸ் கொடுத்துருவாங்க. ரெஜிஸ்டர்டு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கு ஃபீஸை கொடுத்து, சார் எனக்கு ஒரு பிளானிங் கொடுங்க, நான் என்னென்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும்னு. அவர் ஃபீஸ் ஆல்ரெடி வாங்கிட்டதுனால அவர் சில ஸ்கீம்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுவார். அந்த ஸ்கீம்ஸில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு நபர்களுக்காக தான் டைரக்ட் அப்படிங்கிற சேனலே இருக்குது. சரிங்களா? அதை விட்டுட்டு எல்லாருமே டைரக்டில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும், நான் வந்து நிறையா வெல்த்தை ஜென்ரேட் பண்ணலாமான்னா உங்களுக்கு அப்போ ஆலோசனை யார் வழிகாட்டுதல் எங்கே கிடைக்கும்? நீங்கள் என்ன காரணத்துக்காக முதலீடு செய்கிறீங்கன்னே தெரியல. பணம் கம்மியாகணும் அடுத்தவங்களுக்கு இன்னைக்குன்னா சாமானிய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா டேக்ஸ் பிடிக்கக்கூடாதுங்க, டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன் வேணும்.
செலவு கம்மியாக இருக்கணும், ஆனால் வளர்ச்சி பெருசாக இருக்கணும். அது கிடைக்குமானா எங்கேயுமே எதுவுமே கிடைக்காது. எல்லாமே ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு ஃபீஸை கொடுத்து தான் உங்கள் வளர்ச்சியை நீங்கள் மேம்போக்கு கொண்டு போக முடியும். சரிங்களா? ஸோ டைரக்டுக்கும் ரெகுலருக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். வழிகாட்டுதலோட முதலீடு செய்கிறவங்க மட்டும்தான் வளர்ச்சியை நோக்கி போக முடியும். வழிகாட்டுதல் இல்லாமல் எனக்கே தெரியாமல் முதலீடுகள் ஆரம்பித்தா டைரக்டில் போனால் லாஸ் தான் ஏற்படும்.
சார், டைரக்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு ஆலோசகர் மூலமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப thanks sir. Sir, நான் இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணுங்க?
நீங்கள் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் வந்து இன்வெஸ்டர் உடைய PAN card, Aadhaar card, bank account இது மூணும் ஒரே மாதிரி அவங்க நேமில் இருக்கணும். இது எல்லாமே கிளியர் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கான கேஒய்சி க்ரியேட் பண்ண முடியும். இது போக அவங்க பேரில் நேம் பிரிண்ட் ஆன மாதிரியான ஒரு கேன்சல்டு செக் லீஃப் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி பேங்க் பாஸ்புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ் ரொம்ப கிளியராக இருக்கணும். சரிங்களா? இது போக அடிஷ்னலாக அவங்க கொடுக்க வேண்டிய டீட்டெயில்ஸ் என்னென்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்குன்னு அவங்க ஸ்பெஷலைஸ்டாக ஓப்பன் பண்ண ஒரு email ID and mobile number. இந்த email ID and mobile number வேறு எந்த சோஷியல் மீடியாலையும் லிங்க் ஆகாத இருந்ததாக ரொம்ப பெட்டராக இருக்கும். சரிங்களா? இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ண மொபைல் ஐடி அண்ட் மொபைல் நம்பரையும் மெயில் ஐடியும் இதுக்கு கொடுத்துருவாங்க. அது வந்து நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஹேக் பண்ணுறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸை கொடுத்துரும். ஸோ அதுக்காக இங்கே நம்ம தேவைப்படுற விஷயம் என்னென்னா, இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், நாமினியோடைய பேர், நாமினியோடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், நாமினியோடைய டேட் ஆஃப் பர்த், நாமினியோடைய ஒரு proof, either PAN card or Aadhaar card கொடுக்கணும். இது போக அவங்க பிளேஸ் ஆஃப் பர்த் இந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு கேஒய்சி க்ரியேட் பண்ணி ஒரு investment account either of the any of the பிளாட்ஃபார்மில் யூஸ் பண்ணலாம். எய்தர் பிஎஸ்சி ஆர் என்எஸ்சிங்கிற பிளாட்ஃபார்ம்ஸில் நம்ம ஆன்போர்ட் பண்ணி அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடங்கிக்கலாம். இப்படி பண்ணும்போது அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய 45 மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எதில் வேணாலும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்குவாங்க.